தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில மனிதர்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பவர்கள் ஜைத் இப்னு முஹல்ஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரி 9 இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். நஜிதிலிருந்து வந்தவர்கள். இவர்கள் சையீத் இப்னு நஹ்பானினுடைய அந்த கபீலாவின் தலைவர். 7 நாட்கள் ரசூலோடு தங்கியிருக்கிறார்கள். இஸ்லாத்தையும் அது சம்பந்தமான விஷயங்களையும் கற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு பெருமானார் நஜிதிலே ஒரு இடத்தை கொடுத்தார்கள். அந்த இடத்திலே தான் தங்கியிருந்தார்கள். இந்த ஜைத் ரலியல்லாஹு தஆலா அதிய் இப்னு ஹாத்தம் ரெண்டு பேரும் ரசூலிடத்திலே வருகிறார்கள். நாயகமே, எங்களிடத்திலே நாய்களும் ராஜாளி பறவைகளும் இருக்கிறது, இவைகளை வைத்துத்தான் நாங்கள் வேட்டையாடுகிறோம். வேட்டையாடிய பிராணிகளில் எது எங்களுக்கு ஹலால், எது எங்களுக்கு ஹராம், நீங்கள் கற்றுத்தர வேண்டும் என்று சொல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மாஇதா 4 வசனத்தை இறக்கி கொடுக்கிறான். யஸ்அலூனக மாதா உஹில்ல லஹும் குல் அஹல் உஹில்ல லக்குமுத் தய்யிபாத். உங்களிடத்திலே கேட்பார்கள் அவர்களுக்கு எதுவெல்லாம் ஹலாலாக்கப்பட்டது என்று. நபியே சொல்லுங்கள், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஒரு அழகான சட்டத்தை இறக்கி கொடுக்கிறார். தனக்காக வேட்டையாடாமல் எஜமானனுக்காக வேட்டையாடினால் இவர்கள் பிஸ்மில்லா சொல்லி அந்த நாயை அனுப்பியிருந்தால் அது ஹலால். பிஸ்மில்லா சொல்லி அனுப்பி அது தான் சாப்பிட்டு விட்டு மிச்சத்தை கொண்டு வந்தால் தனக்கு வேட்டையாடியது அது கூடாது என்ற நிறைய சட்டங்கள் அதிலிருந்து பிறக்கிறது. இரண்டாவதாக ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், தீனிலே அவர்களை விட சிறந்த பெண்ணை நான் கண்டதில்லை. வாத்துகா வாஸ்தகு ஹதீசா, தக்வா நிறைந்தவர்கள், பேச்சிலே அவர்களிடத்தில் உண்மை இருக்கும். அவுசலுலே ரஹம், உறவுகளை நேசித்து வாழ்வதில் அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான். ஆலமு அமானா, அமானிதத்தை பாதுகாப்பவர்கள். இதை போல வசதகா, வலது கைக்கு கொடுப்பது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத வண்ணம் கொடுப்பவர்கள் என்றெல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இவர்களை குறித்து சித்தரித்து பேசுகிறார்கள்.
இந்த ஜைனப் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடத்திலே எனக்கு யமன் நாட்டினுடைய ஒரு துணி வேண்டும் என்று கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொடுக்க முடியாத கஷ்டமான நிலை. இந்த நேரத்திலே கேட்கிற போதுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அஹ்ஸாப் 28வது வசனத்தை இறக்கி காட்டுகிறான். யா அய்யுஹன் நபி குல்லி அஸ்வாஜி, நாயகமே உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே சொல்லிவிடுங்கள், உலக ஆசையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மூன்றாவதாக ஜைனப் பின்த் ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி. உபைதுல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் பத்ர் போர்க்களத்திலே ஷஹீதாகிறார்கள். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை மணமுடித்தார்கள். இவர்கள் யத்தீம்களை நேசிப்பவர்கள், உம்முல் ஐத்தாம் என்பார்கள், உம்முல் மசாக்கீன் என்பார்கள். பெருமானாரோடு 8 மாத காலம்தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் அஹ்ஸாப் 32 யா அய்யுஹன் நபி, நபியே, லஸ்துன்ன கஅஹதி மினன் நிசா, உங்கள் மனைவிமார்கள் மற்ற பெண்களில் உள்ளவர்களைப் போல் அல்ல என்று அல்லாஹ் பேசுகிறான். நாலாவதாக சாரா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி சாரா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சொந்தத்திலேயே திருமணம் முடிக்கிறார்கள். சகோதரர் மகளை திருமணம் முடிக்கிறார்கள். சச்சம்பிரித்த மக்கள் திருமணம் முடிக்கிறார்கள். நாட்டு மன்னன் கடுமையான இச்சைக்கு சொந்தக்காரன் சினான் இப்னு உல்வான் இவர்கள் செல்லுகிற போது சொன்னார்கள், என் மனைவி என்று சொன்னால் விடமாட்டான், அதனால் சகோதரனுடைய மகள் உக்தி என்று சொன்னார்கள், என் சகோதரி என்று சொன்னார்கள். சச்சா மகள் சகோதரி தானே, அந்த அடிப்படையிலே என்னுடைய சகோதரி என்று சொல்ல, ஆனாலும் அவன் விட்டபாடில்லை. பக்கத்திலே நெருங்க கல்லை போன்று சிலையை போன்று மாறினான். 3 முறை இது நடக்கிறது. சாராவை தொடவே முடியவில்லை அந்த அழகு நங்கையை. அதனால் பரிசாக ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை அன்பளிப்பாக சாராவுக்கு அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புகிறான். இந்த சாரா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை இல்லாததால் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை நீங்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொல்ல ஹாஜராவை மணமுடித்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார்கள். அதற்கு பிறகு சக்களத்தை சண்டை வந்து விடுகிறது சாரா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்திற்கும். அதனால் அவர்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை மக்காவுக்கு அல்லாஹ்வின் உத்தரவுக்கு இணங்க அனுப்பி வைக்கிறார்கள். இந்த சாரா அலா நபியினா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழகாக தன் மறையிலே பேசி காட்டுகிறார். வஇம்ரஅத்துஹு காயிமா ஃபலஹிகத் இஸ்ஹாக். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்ததை போன்றே சாரா அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக அந்த பெண்மணி நின்று கொண்டிருக்கிற நேரத்திலே சிரித்தார்கள். அந்த பெண்மணிக்கு நாம் பஷாரத்தாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாரா அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறந்த குழந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ் பேசி காட்டுகிறான். அடுத்ததாக சாலிம் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா, இவர் ஏழையான சஹாபி, புக்காயின், நிறைய அழுகக்கூடிய சஹாபிகள் இருக்கிறார்கள். எந்த வசனம் இறங்கினாலும் அழுது விடுவார்கள். அந்த அழும் சஹாபாக்களில் ஒருவர், புக்காயின்களில் ஒருவர். தபூக் போர்க்களத்திற்கு ஏழ்மையின் காரணமாக செல்ல முடியவில்லையே என்ற கவலையில் அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருக்கிறார். தௌபா 91வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி காட்டுகிறான். வலா அலல்லதீன லா யுன்ஃபிகூன, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் தௌபா 91 செலவழிப்பதற்கு யாருக்கு பொருளாதாரம் இல்லையோ, வலா அலல்லதீன லா யஜிதூன மா யுன்ஃபிகூன ஹரஜ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். செலவழிப்பதற்கு யாருக்கு சக்தி இல்லையோ அவர்கள் தபூக்குக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல்வேறு மனிதர்களை குர்ஆனிலே பேசுகிறான். அவர்கள் சொல்லுகிற பாடங்களை படிப்போம், வாழ்க்கையில் சிறப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.